கடன் பிரச்சனை முழுவதுமாக தீர வேண்டுமா? ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் அனைவருமே வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் கடன் சம்பந்தமான பிரச்சனையில் சிக்கிக் கொண்டுள்ளோம். நாம் கடன் வாங்க வேண்டும் என்றால் முதலில் ஒரு முறைக்கு பல முறை யோசிக்க வேண்டும். அதாவது வாங்கும் இந்த கடனை உரிய நேரத்தில் நம்மால் கட்டி முடித்துவிட முடியுமா என்று. நமது பெற்றோர்களை விட இப்பொழுது நாம் தான் பெரிய அளவில் கடன்காரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடன் வாங்குவது என்பது தேவைப்பட்டால் மட்டுமே வாங்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை கலங்க வைக்கும் ஆற்றல் இந்த கடனுக்கு உள்ளது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஆடம்பரத்திற்கு அடிமையாகி யாரிடத்திலும் கை நீட்டி கடன் வாங்கி நமது கடன் சுமையை அதிகரித்து கொள்ளக்கூடாது. ஒரு அவசர தேவை, கடன் வாங்கியே ஆக வேண்டும். இப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் நீங்கள் திங்கட்கிழமைகளில் கடன் வாங்கலாம். வாங்கும் கடனை செவ்வாய்க்கிழமைகளில் அவற்றை சிறுக சிறுக கட்டி வந்தீர்கள் என்றால் அவற்றை விரைவிலேயே கட்டி முடித்துவிட முடியும். அப்படி கடன் வாங்கியே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலையில் இருப்பவர்கள் இதை மட்டும் சற்று கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக கடன் பிரச்சனையிலிருந்து முழுமையாக மீண்டு வர எந்த தெய்வத்தை வழிபடலாம் என்று பார்த்தால் பெருமாள் மற்றும் முருகப்பெருமானும் ஆவர். திருப்பதியில் எழுந்தருளியிருக்கும் ஏழுமலையான் இடத்தில் சரணாகதி ஆனோம் என்றால் நமது கடன் சுமைகள் யாவும் தீர்த்து வைக்கும் தெய்வமாகவே இவர் விளங்குகிறார். அடுத்ததாக மயிலோனாக எழுந்தருளி அருள் புரியக்கூடிய முருகப்பெருமானிடத்தில் முறையிட்டோம் என்றால் நாம் வாங்கிய அனைத்து லோன்களையும் அடைத்துவிட முடியும். உங்கள் வசதிக்கு ஏற்ப உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் அல்லது முருகப்பெருமான் வீற்றிருக்கும் கோவில்களுக்கு சென்று வழிபடலாம். இப்படி கோவிலுக்கு சென்று வழிபடும் பொழுது தவறாது நெய் தீபம் ஒன்றினை ஏற்றி வைத்து மனமுருகி வேண்டி வழிபட்டீர்கள் என்றால் உடனடி பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரிங்க, இப்போது இந்த வழிபாட்டை எவ்வளவு நாட்களுக்கு செய்து வர வேண்டும் என்ற கேள்வியும் உங்களுக்குள் வரக்கூடும். பெருமாளிடத்தில் உங்கள் வேண்டுதல் வைக்க விரும்பினால் சனிக்கிழமை சிறந்த நாளாகும். அதே தமிழ் கடவுளான முருகப்பெருமானிடத்தில் வேண்டுதல் வைப்பதாக இருந்தால் செவ்வாய் மிகச்சிறந்த நாளாகவே கூறப்பட்டுள்ளது.
எந்த தெய்வத்திடம் வேண்டுமானாலும் நீங்கள் உங்கள் வேண்டுதலை வைக்கலாம். ஆனால் எந்த தெய்வத்திடம் நீங்கள் உங்கள் கோரிக்கையை வைத்தாலும் சரி, மனதார மனமுருகி வேண்டி செய்திடுங்கள். நம்பிக்கையோடு மூன்றிலிருந்து ஏழு வாரம் பூர்த்தி ஆவதற்குள் உங்களின் இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்குண்டான வழிகளை ஒன்றன் பின் ஒன்றாக உங்களால் கண்டறிந்துவிட முடியும். மிக மிக எளிய முறையில் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டினை நம்பிக்கையோடு செய்து பயனடைய தவறாதீர்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் RAJ சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.